உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நீங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்பு யார் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள்? நுணுக்கமாக பேசி நுண்ணறிவும் ஜோதிட அறிவும் ஓரந்தே பெற்று பிறருக்கு வழிகாட்டி வாழ்க்கையிலே உயர செய்கின்ற புத்திசாலிதனம் உடைய மிதுன ராசிக்காரர்களே, பேச்சிலே பலே கில்லாடியான நீங்கள் ஒவ்வொரு நுணுக்கமான நுண்ணறிவு உள்ள பகுதியிலே ஆராய்ச்சி செய்து வாழ்க்கையில் வரும் துன்பங்களை முன்கூட்டியே அறிந்து அதை இன்பங்களாக மாற்றி உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் வழிகாட்டும் மிதுன ராசி அன்பர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத பலாபலன்களை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்கள். ஆக மொத்தம் இந்த ஒன்பது பாதங்களும் மிதுன ராசியை சார்ந்ததாகவும் சேர்ந்ததாகும். அவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு இந்த ஜனவரி மாதத்திலே நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. ஒன்று புதன் உங்கள் ராசிநாதன், இரண்டு சூரியன், மூன்று செவ்வாய், நான்கு சுக்கிரன் என்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளால் நல்லது கெட்டது அனைத்து இந்த பகுதியிலே உள்ள பலாபலன்களிலே இணைக்கப்பட்டு உங்களுக்கு சொல்லப்படுகிறது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை தரும். வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். திடீர் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாய் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். குடும்பத்திலே உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இடைவெளி குறையும். பிள்ளைகளின் நலனிலே கவனம் செலுத்துவீர்கள். உறவினர்கள் நண்பரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு நடக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பலாபலன்கள். குறிப்பாக கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளி வட்டார வழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆயுதம் நெருப்பும் இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பண வரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்கும். முக்கியமான பணிகள் தாமதமாய் நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளிலே தாமதம் உண்டாகும். உழைப்பும் அதிகரிக்கும். மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். பயணங்களில் பயன் கிடைக்கும். வங்கிகளிலே சேமிப்பு உயரும். விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்களை வாங்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள். தெய்வ காரியங்களிலே கவனம் செலுத்துவீர்கள். பெற்றோரின் உடல்நிலை சீராக இருக்கும். உறவினரிடம் உங்களிடம் மதிப்பு மரியாதை உயரும். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட உள்ள முயற்சியில் கைகூடும். பெண்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய வேலை கிடைக்கும். வேலையிலே உள்ளவருக்கு நிரந்தரமாகும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தங்களது திறமையை காட்ட வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்கள் கல்வியிலே தேர்ச்சி அடைவார். தடைப்பட்ட பாதியிலே நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடை.
அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கும் நூதன கவர்ச்சி தெரியும். அனைவரும் உங்கள் வழிக்கு வருவார்கள். எதையும் தைரியத்துடன் செயல்படுத்துவீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதத்தில் இந்த ஜனவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? புதந்தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்கு ஏற்றம். அதற்ற கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய், தேய்பிறை ஞாயிறு வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது, இரண்டு, மூன்று ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி பத்து, பதினொன்று. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, எட்டு, நான்கு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது, பொது பலனே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று சீரும் சிறப்புடன் நீங்கள் வாழ வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.